என்ன வைராக்கியம் பாராட்டிடுறோம் நம்ம பெருசா? ஆலயத்துக்கு கரெக்டா போயிடணும், நல்லது. உபவாசம் வாரத்துக்கு ஒரு நாளாவது இருக்கணும், இருங்க, நல்லது. என்னைக்காவது வசனம் இப்படி சொல்லுதே, என் வாழ்க்கையில் இது நடக்கலையே, இது நடக்கணும் வைராக்கியம் பாராட்டி இருக்குமா? அப்ப உங்க வாழ்க்கையில நன்மை குறையும் போது இதை வச்சு வைராக்கியம் பாராட்டலாமே. இப்ப பவுல் இயேசுவை பார்த்தோன்னு என்ன ஜெபம் பண்றாருன்னா, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுதலா இருக்குதுன்றார். என்னங்க இஸ்ரவேலர் ரட்சிக்கப்படணும்? அவங்க தாங்க தேவனுடைய ஜனம். ஏன்னு சொல்றாரு, நான் வந்து அவர்களுடைய வைராக்கியத்தை பாராட்டுறேன், அவங்களுடைய பேஷனை நான் பாராட்டுறேன், அவருடைய வைராக்கியம் எனக்கு தெரியும், ஆனா அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லைன்றார். வைராக்கியம் இருக்கு, ஆனா அவங்களுக்கு என்ன இல்ல? ரெவலேஷன் இல்லைன்றார். வெளிப்பாடு இல்லாத வைராக்கியம். Whatever you desire, எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ, நீங்கள் விரும்புகிறதை உங்களுக்கு கொடுக்க அவர் விரும்புகிறார். தேவன் நிறைய செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா நம்முடைய விருப்பம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த முப்பத்தெட்டு வருஷம் படுத்த படுக்கையில் இருந்தவனை பார்த்து இயேசு கேட்ட கேள்வி, நீ விரும்புறியாப்பா? நீ விரும்புறனா உனக்கு நடந்திருக்குமே. நம்ம வாழ்க்கையில பல பகுதியில் கஷ்டப்படுறோம், ஆனா விருப்பம், ஒரு ஆசை, ஒரு டிசையர், ஒரு வைராக்கியம் அப்படின்றது எங்க இருக்கணும் தெரியுமா? உங்க வாழ்க்கையில சூழ்நிலையில ஒரு வைராக்கியம் உங்களுக்கு வரணும். பாருங்க, பவுல் வந்து சொல்றாரு, இஸ்ரவேலருடைய ரட்சிப்புக்காக நான் வேண்டிக் கொள்றேன்றார். யாருடைய ரட்சிப்பு? பைபிள் ஸ்டடி வராதவங்களுக்காக நான் ரிப்பீட் பண்றேன், இதெல்லாம் பைபிள் ஸ்டடியில் பேசிட்டோம். இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுதலா இருக்குதுன்றார். என்னங்க இஸ்ரவேலர் ரட்சிக்கப்படணும்? அவங்க தாங்க தேவனுடைய ஜனம், அவங்க தான் காட்ஸ் ஓன் பீப்புள், அவர்கள் தான் தேவனுடைய சந்ததின்றாங்க, ஆபிரகாமின் சந்ததின்றாங்க, எங்கள் முற்பிதாக்கள்ன்றாங்க. தேவன்றது டைரக்டா குதிச்ச மாதிரியே பேசுவாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அவ்வளோ சொந்தம் கொண்டாடுவாங்க. அங்கதான் யாரு இருந்தாருன்னா பவுல் இருந்தாரு. இப்ப பவுல் இயேசுவை பார்த்தோன்னு என்ன ஜெபம் பண்றாருன்னா, அவங்களாம் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் சர்ச்சில் வந்து ஒரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்கு சொல்கிறேன். ப்ரேயர் பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவர்களாம் ரட்சிக்கப்படணும்னு எல்லாரும் ஜெபிப்போம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்னத்தான் முட்டாளா பார்ப்பீங்க. ஏன்னா நம்மெல்லாம் ஆவியில் நிரம்பப்பட்டவர்கள் நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, இவங்களாம் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னா என்ன முட்டாளா பார்ப்பீங்க. பவுல் பண்ணுற ப்ரேயர் அப்படிதான் இருக்கு. இஸ்ரவேல் என்ன ஆகணுமா? ஏன்னு சொல்றாரு, நான் வந்து அவர்களுடைய வைராக்கியத்தை பாராட்டுறேன், அவங்களுடைய பேஷனை நான் பாராட்டுறேன், அவர்களுடைய வைராக்கியம் எனக்கு தெரியும், ஆனா அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லைன்றார். வைராக்கியம் இருக்கு, ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை? ரெவலேஷன் இல்லைன்றார். வெளிப்பாடு இல்லாத வைராக்கியம். கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமும் ஓய்வு நாளை பிடிச்சிட்டு இருக்கான். ஓய்வு நாளிலும் பெரியவர் இங்க இருக்கிறார்.
ஆமென். அடுத்த ஒரு தூதன் வருவான்னு மற்ற கூட்டம்லாம் உட்கார்ந்துருக்கு. தூதனிலும் பெரியவர் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். யாரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அதனாலதான் பவுல் சொல்றாரு, இவங்களாம் ரட்சிக்க பண்ணுங்க, இவங்களாம் ரட்சிக்க பண்ணுவாங்க. இன்றைக்கும் இன்றைக்கும் கிறிஸ்தவர்களாய், சபைக்கு வருகிறவர்களாய், வேதத்தை படித்தவர்களாய், ஆவியில நிரம்புகிறவர்களாய் பல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டுறீங்க. நீங்க பாராட்டுற வைராக்கியம்ல ஒரு லிஸ்ட் போடுங்க பார்ப்போம். என்ன வைராக்கியம் பாராட்டிடுறோம் நம்ம பெருசா? ஆலயத்துக்கு கரெக்டா போயிடணும், நல்லது. உபவாசம் வாரத்துக்கு ஒரு நாளாவது இருக்கணும், மாசத்துக்கு ஒரு நாளாவது இருக்கணும், இல்லை வருஷத்துக்கு ஒரு நாளாவது உபவாசம் இருக்கணும், இருங்க, நல்லது. இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். நிறைய என்னைக்காவது வசனத்தை வச்சு வசனத்தை வச்சு வசனம் இப்படி சொல்லுதே, என் வாழ்க்கையில் இது நடக்கலையே, இது நடக்கணும்னு வைராக்கியம் பாராட்டி இருக்குமா? நம்ம வைராக்கியம் எல்லாம் நம்ம செய்யறது தான் இருக்குது ஒழிய கர்த்தர் சொன்னதில் இல்லையே. அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ. எத்தனை பேர் இது உண்மைங்கிறீங்க? அப்போ உங்க வாழ்க்கையில நன்மை குறையும் போது இதை வச்சு வைராக்கியம் பாராட்டலாமே. சொல்லியிருக்கீங்களா, ஆண்டவரே என் வாழ்க்கையில நன்மை குறையக்கூடாது, என் நன்மை குறையெல்லாம் நிறைவாகிற வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன். இதுதான் உங்களுடைய வார்த்தை. நம்ம வைராக்கியம் அறிவு சார்ந்ததா இருக்கணும், வெளிப்பாடு நிறைந்ததா இருக்கணும். வெளிப்பாடு நிறைந்த வைராக்கியங்கள், அதுல சேஞ்ச காமிங்க. உங்களுடைய வைராக்கியத்தை சத்தியத்திலும் இப்ப இருக்கிற வெளிப்பாட்டின் அப்டேஷன்லையும் காமிங்க. ஆமென்.